Mahanadhi serial இல் நம்ம காவேரி ஆபீஸ் வேலையாக வெளியே போயிட்டு வரும்பொழுது கேபை பிடிச்சி தான் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. என்ன தான் காரு இருந்தாலும் காவேரிக்கு டிரைவிங் தெரியாதனால தான் இந்த பிரச்சனை. ஸோ இதெல்லாம் கவனிக்கிற சூர்யா, நீ ஏன் டிரைவிங் கற்றுக்கக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன் நீங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம காவேரி கேட்க, இப்போவே கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு நம்ம விஜய் வந்து டிரைவிங் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரி நல்லாவே ஓட்டிடுறாங்களாட்டுக்கு. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம சு விஜய் கிட்ட சொல்லி பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாமே ராகினி மறைஞ்சிருந்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கடுப்பாகிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினிக்கு வயிறு வேறைய எரிச்சலாக எரியுதாட்டுக்கு. மறுநாள் காலையில் நம்ம குமரன் கட்டிலில் உக்காந்துக்கிட்டு பித்தான் தச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே வர்ற விஜய் வந்து இவ்வளோ நாள் இப்படியே எத்தனை நாள் தான் நீங்கள் பித்தான் ச ட்ரைலரிங் தச்சுக்கிட்டே இருப்பீங்க, அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக மாட்டீங்களா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாப்புல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜய் வந்து ராகினியை சமாதானப்படுத்தலாம்னு வராப்புல. ஆனால் ராகினி இன்னும் அதே கோவத்தோட தான் இருக்கிறாங்க. ஆளை விட்டால் போதுண்டா சாமி அப்படின்னு அஜய் அங்கேருந்து திருச்சி ஓடிடுறாரு. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரீஷியன் வீட்டுக்கு வராப்புல. நம்ம விஜய் கிட்ட வந்து ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நேராக போயிட்டு அந்த சுவிட்ச் பாக்ஸு அந்த மோட்டரோட பெட்டியை காமிக்கிறாப்புல நம்ம சு விஜய். ஸோ அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு ஃபோன் வந்ததுனால வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க நான் வரேன்னு கிளம்பி போயிடுறாப்புல. அப்போ அந்த எலக்ட்ரீஷியனும் கட்டிங் பிளேடை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நீ இங்கே யாரையும் விடாமல் பார்த்துக்குமா அப்படின்னு ராகினி கிட்ட சொல்லிட்டு போகிறாப்புல. ராகினி ஏதோ தீவிரமாக ஒரு பிளானை போடுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.